ஃபார்ட்டி இயர்ஸ் ஆகுது நீங்க பாலிடிக்ஸ்ல இருந்தது. தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றத சொல்றீங்க. லாங் டேர்ம் ரன்னில் நீங்க பார்த்ததுல இந்த எலெக்ஷன் ஒரு டிபிக்கலான எலெக்ஷன் சொல்றீங்க. அதே போல உங்களை விட அதிமுக தான் வலுவான கட்சின்றதையும் ஒத்துக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ரன்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு? ஒரு பக்கம் அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் அவங்க கையில இருக்கு, இவங்க புது கட்சி தோன்றும் போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள சொல்றதுன்றது எப்படி?
இல்லை இல்லைங்க, புது கட்சியாக இருந்தாலும் நீங்கள் ஊடகங்கள், அந்த சர்வே எடுப்பவர்கள், நான் வந்து யார் மேலே எனக்கு பொறாமையும் கிடையாது, யாரை பார்த்து பயமும் கிடையாது. அதனால் நான் யதார்த்தமாக பேசுகிறேன். என்னுடைய எங்களது உயரமும் தெரிந்தவன் நான். நான் மற்றவங்க மாதிரி ஏதாவது கனவு உலகில் வாழ்றவனும் கிடையாது. யதார்த்தத்தில் இருக்கிறவன். உறுதியாக கால சூழ்நிலை அதிமுக இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு தவெக இருக்கு. அதுக்கு காரணம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அதுதான் உண்மை. எப்பயும் தமிழ்நாட்டில் கடந்த புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அம்மா அவர்கள் காலம் வரை திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருக்கும். இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ, Vijay புதியவர் என்றெல்லாம் சொல்லலாம். நம்மளுக்கு அதுக்காக நான் கூட்டணிக்கு அவருக்காக நான் பழனிசாமி மாதிரி கூவிட்டுலாம் இல்லை, அதையும் சொல்றேன். இன்றைய சூழ்நிலை நான் அன்னைக்கே சொன்னேன், தவெக நீங்கள்லாம் நிறைய பேர், சில பேர் பேசினாங்களே அந்த ஊடகத்தில், இந்த யூடியூப் வச்சிருக்க சில பேர், கரூருக்கு முன் கரூருக்கு பின், நம்ம கிமு கிபி மாதிரி காமு காப்பிலாம் உருவாக்குனாங்க, தெரியுமா தெரியாதா? எல்லாம் எடப்பாடியோட பேரோல்ல உள்ளவங்க, புரியுதா? அவங்க வந்து ஒரு அந்த ஒரு பத்திரிகை தர்மத்தை எல்லாம் தாண்டி எதை வேணாலும் பேசுவாங்க. காமு காப்பியா, அதான் காமு காப்பிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத Vijay நேற்று பொதுக்குழு வரைக்கும் வந்து சொல்றாங்க. இது இது சாதாரணமா நீங்க எந்த வித விருப்ப விருப்பம் இல்லாம பார்த்தாலே இது தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக விஜயோட நான் தொடர்புல இருந்துதான் அவங்க சைடில் உள்ளவங்க கிட்ட பேசிதான் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. விருப்பு வெறுப்பு இல்லாமல் பார்த்தால், யாருடைய ஜால்ராவாக இல்லாமல் பார்த்தால், யாருடைய பேரோல்ல இல்லாமல் பார்த்தால் உண்மை தெரியும். ஏன்னா அது ஒரு ஒரு சினிமாவில் முப்பது வருஷம் சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ஒரு நடிகர் வந்து மாற்றத்தை உருவாக்கன்னு வந்து மாநாடு நடத்தி அவர் வந்து அண்ணன் பழனிசாமியை தோல்ல தூக்கிட்டு போய் முதலமைச்சர் ஆக்க வேண்டிய அளவுக்கு என்ன பழனிசாமி காமராஜரா இல்ல கக்கனா, யார் அவர்? துரோகத்துக்கு பேர் போனவர்னு விஜய்க்கு தெரியாதா? அதனால அவர் உறுதியாக அவர் ஸ்டாண்ட்ல இருக்காருங்கிறது என்னால புரிஞ்சிக்க முடியுதுல. ஒருத்தர் பேசுறப்ப தெரிஞ்சிக்க முடியும்ல. அந்த அளவுக்கு கூட ஒருவரால் அனுபவம் இல்லைன்னா நாங்கள் ஒரு கட்சியை எவ்வளவு சோதனையில் நடத்த முடியுமா? அதனாலதான் சொன்னேன், என்னுடைய விருப்பத்தை சொல்லல. ஒரு சில பத்திரிகைகள் கூட தினகரன் குழம்பி போயிருக்காரு, தினகரன் என்னையும் குழம்ப மாட்டாரு. அன்னைக்கே போய் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்கள் கட்சி ஆரம்பிச்சப்ப Vijay ஒருத்தர் வருவார், அவரோட கூட்டணி வைப்போம். எந்த கட்சியா இருந்தாலும், அது பெரிய கட்சியாக இருந்தாலும் வளர்ந்தாலும் வரலனாலும் எந்த கட்சியும் யாரையும் நம்பி ஆரம்பிக்கிறது இல்லை. இப்பயே ஒரு சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் தனித்து போட்டியிட தயாராக இருக்கிறோம். எங்கள் இலக்கை நிறைவேற்றுறோம். இந்த முறை எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்னோட எட்டு வருஷம் பயணிப்பவர்களை சட்டமன்ற உறுப்பினரால் ஆக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. அவர்களுக்கெல்லாம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன விடவே கூடாது அப்படிம்பாங்க, பழனிசாமியை விடக்கூடாது, ஒரு மாவட்ட செயலாளர் யங்ஸ்டரு கடந்த தேர்தலில் நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கினவர் அன்னைக்கு என்ன சொல்றாரு அவர், பழனிசாமி நான் அமைதியா இருந்தால மூணு நாலு மாசம் நான் இருந்ததை இவங்க எல்லாம் நினைச்சிட்டாங்க கூட்டணி போயிடும். நான் அதுக்கு இல்லை, நான் வேற ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணேன், அது இல்லைன்னு வெளில வந்தேன். அப்ப அவர் சொல்ல என்னோட வேலை வர்றப்ப என்ன என்ன இவர் என்ன ரொம்ப திமிரா பேசுறாரு, நாலு தொகுதியிலும் போட்டு இதால மறுபடியும் க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னேன். அந்த அளவு தான் எங்க நிர்வாகிகள் இருக்காங்க. நீங்க தனிப்பட்ட முறையில எங்க இப்ப இங்க இருக்கிறவங்கள்ட்ட நீங்க எம்எல்ஏ ஆவது முக்கியமா பழனிசாமி வீழ்த்துவது முக்கியமான்னு கேளுங்க. அது நீங்க உண்மையா நீங்க தனியா யார்கிட்ட வேணாலும் கேளுங்க சுபாஷ், நீங்க நான் சொல்றேன்னு அதுதான் இருப்பாங்க. எனக்கே அந்த மனநிலை தானே. இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் என்னை சேர்ந்தவர்களை அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கான முயற்சி, கால சூழ்நிலை, அதுக்கு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கு, எங்க கட்சியும் பலமா இருக்கு. எங்களை தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை உருவாகி வருகிறது. அதனால கூட்டணிகள்ல பல சிக்கல்கள், குழப்பங்கள், மாற்றங்கள் வரும் பொழுது அது எங்களுக்கு வாய்ப்பு அதிகரிக்கும் என்கிற நம்பிக்கையில நாங்கள் இருக்கோம். அதனால அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், திரு செங்கோட்டையன் அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், EPS எதிர்த்தனால கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். நீங்க தொடர்ந்து EPS எதிர்க்கிறீங்க. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இணைவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது கேட்டீங்களா? விண்ணப்பம் ஏதாவது?
இல்ல இல்ல திரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே அவர் வந்து பழனிசாமி மேல வழக்குகள்லாம் இருக்கு. அவர் என்னோட கட்சியில இணைந்தாலோ இல்ல புதிய கட்சி தொடங்கினாலோ பழனிசாமியை ஃப்ரீயா விட்ட மாதிரி ஆயிடும். அந்த வழக்குகள்ல இருந்து அவர் வெளியேற வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால அவர் போராடிட்டு இருக்காரு. அண்ணன் செங்கோட்டையன் இப்ப வெளியேற்றப்பட்டிருக்காரு, அதுக்கு அவரும் எலெக்ஷன் கமிஷன்ல ஃபைல் பண்ணியிருக்காரு. தேர்தல் நேரத்தில் பாருங்க நாங்கள் எல்லாம் என்ன செய்கிறோம் என்று.